ஹாய் கைஸ், இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி20 போட்டி கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஈடன் கார்டன் மைதானத்தில் தான் நடைபெற இருக்கிறது. தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவிற்கு சென்றும் இருக்காங்க. தீவிரமான வலைப்பயிற்சியில ஈடுபட இருக்காங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்றே கொல்கத்தாவுக்கு சென்று அடைஞ்சிட்டாங்க. இங்கிலாந்து மற்றும் இந்தியா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தீவிர வலைப்பயிற்சியில இன்னையிலேருந்து தொடங்க இருக்காங்க. 22ஆம் தேதி களமிறங்க போற அந்த பிளேயிங் 11 அணியை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இங்கிலாந்தோட இந்தியா பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆட்டத்திலையும் விளையாட இருக்கிறதாம். இந்தியா சூரியகுமார் யாதவ் தலைமையில தான் களமிறங்க இருக்கிறது. இதுல சில நட்சத்திர வீரர்கள் ஓரங்கட்டப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி தான். ருத்ராஜ் கேக்வாட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலைங்க. நல்ல திறமை இருந்தும் அவரு ஓரங்கட்டப்பட்டு இருக்காரு. இதுதான் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. சரி வாங்க, நம்ம இங்கிலாந்துக்கு எதிராக களமிறங்க போற முதல் டி20 போட்டிக்கான பிளேயிங் 11 அணியை பார்த்தலாம். அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, முகமது சமி, ஹர்தீப் சிங். இந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி தான் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி20 போட்டியில களமிறங்க இருக்காங்க. வாஷிங்டன் சுந்தருக்கு முதல் போட்டியில ஓய்வு கொடுக்கப்பட்டு இருக்கிறதாம், தேர்வு செய்யப்படலை. அதற்கு காரணம் அந்த மைதானம் முழுக்க முழுக்க ஃபாஸ்ட் பவுலர்களுக்கு சாதகமான மைதானம் அப்படிங்கிறதுனால நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்திக் பாண்டியா போன்ற ஃபாஸ்ட் பவுலர்களை அதிகமாக மையப்படுத்தி இந்த போட்டியில வீரர்களை களமிறக்குறாங்க. அதனால தான் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்த போட்டியில வாய்ப்பு கொடுக்கப்படலை. இந்த 11 பேர் கொண்ட இந்திய அணி தான் கண்டிப்பா முதல் டி20 போட்டியில களம் இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Thank you.